ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய செய்தித்தான் அவசர செய்தி. நிராகரித்து விடாதே என் தங்கமே. நான் சொல்வதை சற்று பொறுமையாக கேள். இன்று நீயே எதிர்பாராத வகையில் உன் அப்பா அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போகின்றேன். நான் சொன்னபடி உன் வாழ்க்கை துணையை பற்றிய செய்தித்தான், உனக்கான துணையை பற்றி செய்தித்தான். இது ஒரு அவசர செய்தித்தான். ஆம் என் குழந்தையே, ஏன் இவ்வளவு கோபத்தில் இருக்கின்றாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்றாதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்ற தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் உனக்கு அதில் ஒரு வருத்தமும் இருக்காது. நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். நீ பிறர் மீது காட்டும் அன்பு, நீ உயர்ந்திருக்கிறாய், அதில்தான் நீ உயர்ந்திருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களோடு செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் தொடர்ந்து வரும் என் குழந்தையே. வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் வேண்டாமே வேண்டாம், அதையெல்லாம் விட்டுவிடு. அதே நேரத்தில் யாரிடமும் பேசி பழகுவதற்கு முன் சற்று யோசனை செய்து பார்த்து பழகு. ஆகையால் கவலைப்படுவதின் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் அப்பாவின் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதையும் மாற்றலாம். ஆம் என் குழந்தையே, சில நேரங்களில் கலக்கத்தோடு இருக்கின்றாய். ஏன் கலக்கம்? உன்னோடு தானே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை கைவிட்டு விடவில்லை. ஏன் பதறுகிறாய்? வாழ்க்கை முடிந்து போய்விடவில்லை என் செல்லமே. வாழ்க்கை இனிமேல் தான் உனக்கு தொடரப் போகின்றது.
நீ அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்வாய். அப்பா என்றும் உன்னுடன் துணை இருப்பேன். என் பிள்ளைகள் அனைத்தும் அறிந்தவர்கள். இப்படி ஒன்று ஒவ்வொன்றுக்கும் மனம் தளர்ந்திருக்கலாமா? நான் உன்னை கரையேற்றுவே நான் உன்னை கரையேற்றுவே தீருவேன். வாழ்க்கையில் எதுவும் சாத்தியம்தான் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன் என்று சொல்வதற்கு ஒருவர் கூட இல்லாத பட்சத்தில் ஒருவர் இருக்கிறார் என்று நீ நினைத்தால் அது நான் மட்டும்தான். என் அப்பா எனக்காக இருக்கிறார் என்று கர்வத்தோடு சொல். உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை நான் என் பிள்ளையாக எப்பொழுதும் பேணி காத்து வருகின்றேன் என் குழந்தையே. அதே நேரத்தில் அவசியம் அனாவசியம் இதை இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் நன்கு தெரிந்து கொண்டாலே வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் வேண்டும் என்றால் உன்னிடம் உள்ள உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து வாழ கற்றுக்கொள். பிறகு மகிழ்ச்சி தானாக வரும் என் குழந்தையே. ஆம், அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு நபருக்கும் வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் மற்றவர்களை நம்பி மட்டும் வாழ்க்கை என்பது இருந்துவிடக் கூடாது. ஏனென்றால் ஆடுகின்ற ஆட்டமும் ஓடுகின்ற ஓட்டமும் ஒரு நாள் ஓய்வு பெறும் தருணத்தில் கூடுகின்ற கூட்டம்தான் இன்னார் யார் எப்படிப்பட்டவர் என்பது விலாவரியாக சொல்லும். ஆம் என் குழந்தையே, நாம் விதைக்கும் எண்ணங்களே விதைந்து நம்மிடமே வந்து சேரும். அது மட்டுமல்ல, பிரச்சனை என்பது இலவசமாக கிடைக்கும் காலண்டர் போன்றது. நம்மிடம் ஏற்கனவே ஒன்று இருந்தாலும் அது தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். அது போலத்தான் வேற வழி இல்லை. கடந்து போன தினங்கள் தேதிகளையும் கிழித்து குப்பையில் போடுகின்றது போல வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீ கடந்து தான் போக வேண்டும். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் நம்மால் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் வெற்றியை நிச்சயமாக அடைந்து விடலாம் என் குழந்தையே. ஆகவே உனது கவலைகளை நீ யாரிடம் சொல்லி புலம்புவது என்று வருந்தாதே. ஏனென்றால் அவற்றை கொடுத்தும் கேட்க மாட்டார்கள். யாரும் உனக்காக வாங்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். நாமே நம்மை கவலைகளை உடைத்தெறிந்து மகிழ்ச்சியை நிரப்பி நடப்போட்டாலே போதும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அதே நேரத்தில் பிடித்தவர்களிடம் உனக்கு பிடித்ததை தேட வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு பிடிப்பதை தேட கற்றுக்கொள். பணம் என்றும் நிலைக்காது, குணமே நிலைக்கும். ஏனென்றால் பரம்பரை பணக்காரர்கள் கூட இப்போது அதிகம் மாறுவதில்லை. பாதியில் பணம் பாதியில் பணம் பார்த்தவர்கள் மட்டுமே மாறுகின்றனர். வாழ்க்கை அடித்தளத்திலிருந்து நீ பார்த்து கவனமாக செயல்பட்டு வாழ வேண்டும். ஆகவே பணம் நிலைக்காது, குணம் நிலைக்கும் என்பதை நினைத்துக்கொள். அதேபோல் ஒரு நாளின் ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது, ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது. பிரச்சனையும் போராட்டமும் சில காலம்தான். வசதியும் வறுமையும் வெற்றியும் தோல்வியும் சில காலம்தான். ஆகவே எதையும் சிந்தித்து பார். தோல்வியின் பின்னே வெற்றியும் முத்தான வாழ்வு இருப்பதையும் உணர்வாய். ஆகவே முயன்று பார், வாழ்வு வளம் பெறும். ஆம் என் தங்கமே, ஓம் நமோ நாராயணா என்று என் நாமத்தை சொல்லிப்பார், உனக்கான தெளிவு பிறக்கும். இதோ நிச்சயமாக இந்த காலை பொழுதில் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகின்றது. கேட்டது கிடைத்துவிடும் என் குழந்தையே, நினைத்தது நடந்துவிடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். இந்த அப்பாவை நம்பி தோற்றவர்கள் இந்த உலக அகராதியிலே இல்லை. முயன்று கூட தோற்றவர்கள் உண்டு. ஆனால் இந்த பெருமாளை வணங்கி தோற்றவர்கள் உலக அகராதியிலே இல்லை. ஆகையால் சத்தியமாவது ஓம் நமோ நாராயணா என்று சொல்லு. ஓம் நமோ நாராயண. இந்த அப்பா இன்னொன்று சொல்லட்டுமா? தோற்று போனால் வெற்றி கிடைக்கும். யார் யாரிடம் தோற்று போக வேண்டும் என்று சொல்லவா? அம்மாவிடம் தோற்று போ, அன்பு அதிகரிக்கும். அப்பாவிடம் தோற்று போ, அறிவு மேம்படும். துணைவியிடம் தோற்று போ, மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பிள்ளையிடம் தோற்று போ என் குழந்தையே, உனக்கான பாசங்கள் பல மடங்காக அதிகரிக்கும். சொந்தங்களிடம் தோற்றுப்போ, உறவு பலப்படும். நண்பனிடம் தோற்றுப்போ, நட்பு உறுதிப்படும். ஆகவே தோற்றுப்போ. தோற்று போனால் என்ன கிடைக்கும் தெரியுமா? நிச்சயமாக உனக்கான வெற்றிதான் கிடைக்கும் என் குழந்தையே. வாழ்க்கையில் இந்த அப்பா உன் கூடவே பக்க பலமாக இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி இதோ உனக்கான வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன், அழைத்துச் செல்ல போகின்றேன். சந்தோஷமாக இரு. உனக்காக எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் குழந்தையே. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையில் மேம்பட போகின்றாய். இது அப்பாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.